Hi friends, இன்னைக்கு பர்த்டே விஷஸ் பார்க்கலாம். Happy birthday to me Kamalesh Nivetha. இவங்க அவங்களோட ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி இன்னைக்கு கொண்டாடுறாங்க. Happy wedding anniversary. இவர்களை வாழ்த்துபவர்கள் கஜேந்திரன் ஸ்ரீனிவாஸ்.
வசந்தி, வசந்தி. ம், ம். நம்ம ஏன் கூப்பிட்டு தொண்டை தண்ணியை போட்டு வத்த வச்சுக்கிட்டு இருக்கோம்? கூப்பிட்டா மட்டும் இவ வீட்டிலே இருக்க போறா? இந்த நேரம் எங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கியாலோ யாருக்கு தெரியும். சொல்லி பார்த்தாச்சு, கேட்கக்கூடிய ஆளாவா? எந்த ஆக்கிலையும் போட்டு ஒரு நேரமும் வீட்டில் இருக்க மாட்டா. சொல்லி பார்த்தாச்சு, எது கேட்கக்கூடிய ஜென்மமும் கிடையாது. இதில் வேற நியூ இயர் வரட்டு, நான் எங்கேயும் போக மாட்டேன், வீட்டிலேயே இருக்கேன்னு சொல்லிட்டு ஒன்னாந்தேதி சொன்னா. சொல்லி ரெண்டு நிமிஷத்துலேயே கிளம்பிட்டா. ஹம். யாருப்பா? யார் நீ?
வசந்திங்கிறவங்க யாரு?
வசந்தியா? ம், இந்த வீட்டில் உள்ளவாதான்ப்பா. ஏன்?
அந்த பொம்பளை கிட்ட ஒழுங்கா விலைக்கு வச்சுடுங்க பாத்துக்கிடுங்க. என் தங்கச்சி வெளியே இருந்து விளையாடிட்டு இருந்தா, அவ பாக்ஸ்ல இருந்து அவ்வளவு பண்டத்தை எடுத்து தின்னுருக்கு.
அப்படியா? சரி, நான் வந்தோன்னா சொல்லியேன்ப்பா.
என்ன பொம்பளையா இருக்கும், பச்சை பிள்ளைகிட்ட இருந்து புடுங்கி தின்னுது. இதெல்லாம் பெத்த பிள்ளைக்கு என்னது கொடுக்கணுமே தெரியல.
ச்சே, அங்கே கை வச்சு இங்கே கை வச்சு இப்போ கடைசி பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைகள்ட்ட வந்து பிடுங்கி தின்னுட்டு இருக்கியா. இவளை திட்டி பார்த்தாச்சு, விலைக்கு பார்த்தாச்சு, சண்டை போட்டு பார்த்தாச்சு, வீட்டை விட்டு துரத்தியும் பார்த்தாச்சு. இது திருந்துற மாதிரியே இல்லை. இனிமேலும் இதுக்கு மேலேயும் இவளை இப்படி விடவே கூடாது. தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி அம்மைய வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட வேண்டியதுதான். அப்பதான் இவளுக்கும் வீட்டில் மாமியார் இருக்குன்னு ஒரு பயம் இருக்கும். நான் இப்பவே அடிக்கி.
ஐயோ, இந்த மனுஷன் எப்ப வந்தான்னு தெரியலையே.
ஹலோ ரேவதி.
ரேவதி கிட்ட வேற ஃபோன் பண்ணி பேசியாரு, என்ன விஷயமா இருக்கும்? சரி, மறைஞ்சிருந்தே கேட்போம்.
ஆ இருக்கேம்மா நல்லா. நீ எப்படி இருக்கா? ம் சரிம்மா. சரி, நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா, நாளைக்கே நான் வந்து அம்மை எங்கே கூட்டிகிட்டு வர போகிறேன்.
ஐயோ, என் மாமியார் கிளவி வர போதா? ஐயோ போச்சே.
ஆமாம்மா, திடீர்னு ஒன்றும் இல்லை, ரெண்டு நாளாகவே யோசிச்ச முடிவு தான். ஆ சரியா, அம்மையெல்லாம் பேக் பண்ணி ரெடியாக வைக்க சொல்லு. நாளைக்கு காலையில் முதல் வேலை நான் வந்து கூட்டிகிட்டு வரேன்னா.
கடவுளே, இந்த கிழவி வந்தா எல்லா சுதந்திரமும் எனக்கு போயிருமே.
சரிம்மா, வச்சிட்டேன்.
உடனே இதை இழுவைகிட்ட போய் சொல்லணுமே.
அம்மா வரட்டு, இந்த வீட்டில் அம்மா வந்தாதான் பல மாற்றங்கள் வரும். வரட்டு.
இதுல அழகா ஒரு செடியை வச்சு விடலாம். ம் இவிய வரட்டு சொல்லிக்கிட்டு இதை உள்ளேயும் செடியை வச்சு விடணும். அப்பதான் வீடு அழகா இருக்கும். இந்த கனி எங்க போனான்னு தெரியலையே. தேடி தேடி பார்த்தாச்சு. ஒருவேளை ஷியானா கூட விளையாடிட்டு இருப்பாளா இருக்குமோ? காணலையே. பின்ன ஒரு எட்டு போய் பார்த்துக்கிட்டு வந்துருவோம். இழுவ, ஏ இழுவ, என்ன இவ இப்படி தலை தரைக்க ஓடி வாரா? ம், எக்கா இங்க. இழுவ இழுவ, விஷயத்தை கேள்விப்பட்டியா? எக்க ஏன் இப்படி ஓடி வரிய? கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்னாச்சுன்னு அப்புறமா சொல்லுங்க. ஏன்க்கா? அட இழுவ, ஆ அதை ஏன் இழுவ கேக்கியா? ஐயோ ஓடி வந்து மூச்சே வாங்குது. அம்மா வர போறாங்க. அடி கள்ளி, சொல்லவே இல்லை. உண்மையாவா? உண்மையாதான் இழுவ, உண்மையாதான். ஐயோ ஏமனா சிரிச்சுட்டே இருக்கா? ஆமா, ஷியானாவுக்கு தம்பியா இல்ல தங்கச்சி அக்கா? தள்ளி போன கையாடணும் முதல்ல. ஏன்க்கா கோபப்படுறிய? இப்பதானே சொன்னிய அம்மா வர போறவனே, அப்புறம் ஏன்? என்னத்த சொன்னாலும் அப்படியே படத்துக்குள்ளேயே போயிரு. நான் என்னத்த சொல்லி நீ என்னத்த சொல்லியா? உன் வீட்டுக்காரருக்கு அம்மா நம்ம மாமியாரு வர போறாவளாம். ஐயோ கடவுளே, என்ன சொல்றிய? உண்மைதான் இழுவ, உங்க அத்தான் அதான் என் வீட்டுக்காரரு ஃபோனில் இப்போதான் என் தங்கச்சிக்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. நாளை காலையிலே வந்து எங்கள் அம்மையை கூட்டிட்டு வந்துடுறீங்கன்னு. பாரு, கிளவி வந்தா நமக்கு இருக்க சுதந்திரமும் போச்சு இழுவ. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா. நீங்கள் கூட்டிகிட்டு வந்தால் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க, நான் ஒன்றும் பார்க்க மாட்டேன். இழுவ, ரேவதியை என் வீட்டில் தள்ளிய மாதிரி கிளவியை என் வீட்லேயே தள்ளிடலான்னு வைக்காத பார்த்துக்க. ஒரு மாதம் என் வீட்டில் இருந்தால் ஒரு மாதம் உன் வீட்டில். ம் ஏன்க்கா இருந்தாங்களோ அத்தனை என்னாச்சு? அது பாட்டுக்கு மூலுக்கு வீட்டில் தானே இருந்து மறுபடியும் என்னாச்சு ஏதாச்சுமே ஒன்றும் தெரியலண்ணா. ஃபோனில் பேசிட்டு இருந்தாவ, அதைத்தான் கேட்டேன். சரி நான் வீட்டுக்கு போக லேட்டாச்சுன்னா அதுக்கும் திட்டுவான். போறேன்னா சரி பின்ன போங்க. ஷோ கிளவி வந்த நேரத்துல இருந்து என்ன அலப்பறையெல்லாம் பண்ண போகுதுன்னு தெரியலையே. கூட்டிட்டு வந்து அவ வீட்டிலே வைக்கட்டு, நான் ஏன் இங்க கூட்டிட்டு வரணும்? ம் ம் நான் அவ உங்க வீட்டுல இருப்பான்னு நினச்சிதாண்டி இங்க வந்தேன். அவ ஹஸ்பண்ட் வீட்டுல இருக்கிறது எனக்கு தெரியாது பார்த்துக்கோங்க. அதனால என்னம்மா, அவளும் அடிக்கடி இங்க வந்து போயிட்டு தான் இருந்தா. இப்பதான் கொஞ்சம் வரத்து போக கம்மியாயிட்டு பார்த்துக்க.
ம் நான் வேணா அவளை வர சொல்லட்டா?
இல்ல ஆண்டி பரவாயில்ல, இனி ஒரு நாள் நான் அவன் ஹஸ்பண்ட் வீட்லயே போய் பார்த்துக்கிட்டு வந்துடுறேன். பூங்கொடி மேரேஜுக்கு அப்புறம் ஒர்க் பண்றாளா எப்படி?
எங்கம்மா வேலை பார்க்க? அவளுக்கு வீட்டு வேலை பார்க்கவே டைம் கரெக்டாக இருக்கு. இதை வெளியே எங்கே வேலைக்கு போவா?
பூங்கொடிக்கு பசங்க ஏதாவது இருக்காங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ம்
கண்டிப்பா நீங்க பூங்கொடிக்கு கால் பண்ணா நான் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க ஆண்டி. அவளோட நம்பரை என்கிட்ட கொடுங்க, அவளோட நம்பர் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு.
கண்டிப்பாக கொடுக்குறேம்மா.
அவ ஹஸ்பண்ட் வீட்டு அட்ரஸையும் கொடுங்க ஆண்டி, நான் முடிஞ்சா அங்க போய் பார்த்துக்கிறேன்.
கண்டிப்பாக நான் அட்ரஸ் கொடுக்குறேம்மா.
சரி ஆண்டி, அப்ப நான் கிளம்புறேன். நான் வந்துட்டு போனேன்னு மறக்காம சொல்லிடுங்க.
ம் ஓகே ஆண்டி. ம் நல்ல பிள்ளை, என்ன அழகா ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்டு பேசுது. பேசாம கௌதமுக்கு இந்த பிள்ளையே கட்டி வச்சிடலாம். உன் குடிக்க ஃப்ரெண்டா வேற இருக்கா. ம் வரட்டு, கேட்டு பார்க்கலாம். அவன் எப்படியா அந்த ராதிகா ராதிகான்னு தான் சொல்லுவான். கொஞ்சம் பேசி எடுத்து மனசை மாத்தணும். ம் என்ன காலையிலேயே இவங்களும் அவனும் வெளியே போனாங்க, ரெண்டு பேரும் இன்னும் காணல. ம் எங்க போயிருப்பாங்க?
சாந்தி.
வாங்கங்க.
ஆமா, ஒரு பிள்ளை வந்துட்டு போகுது. அது பூங்குடிக்கு ஃப்ரெண்டு தானா?
ஆமாங்க, பூங்கொடிக்கு ஃப்ரெண்டு தான். இது நம்ம ஃபாரின்ல இருக்கும்போதும் அங்கே வந்து வேலை பார்த்த பிள்ளை பார்த்துடுங்க. அங்கே வச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா, இப்போ போகும்போது பேசிட்டு போச்சு. பூங்குடிய நம்பர் கேட்டாங்க, கொடுத்தா இல்லையா?
ஆ எல்லாம் கொடுத்தேங்க. ஏங்க இந்த பிள்ளையே நம்ம கௌதமுக்கு கட்டி வச்சா என்ன?
விளையாட விஜயா, அதான் ராதிகாவனு பேசி முடிச்சாச்சு இல்லையா, அப்புறம் என்ன?
பேசி முடிச்சு அந்த கல்யாணமும் நின்னாச்சு இல்லையா? இனி அந்த ராசி கட்ட வேலை இங்கே வேண்டாம். இந்த பிள்ளைய மெதுவாக பார்த்து பேசி அவனை கல்யாணம் பண்ணி வைப்போம், புரியுதா?
நீ இப்படியே ஏதாவது மனக்கோட்டை கெட்டிக்கிட்டு இரு. ம் விடிஞ்சாதானே உனக்கு தெரியும்.
ஏங்க நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ ஆ மற்றதெல்லாம் அப்புறமா பார்க்கலாம். போய் டேப்லெட் எடுத்துட்டு வா.
ஆ என்ன இந்த பிள்ளைய கௌதமுக்கு கட்டி வைப்போமான்னு கேட்டதுக்கு கோவப்படாம அமைதியா இருக்காவ? ஒருவேளை அவங்களுக்கும் ஓகேவா தான் இருக்குமோ? ம் பாப்போம். ம் இங்கதான் இருக்காவளா? சரி மெதுவா பேசி பார்ப்போம். என்னத்தை சொல்லி அவ நீ எப்படியும் கிளவிய கூட்டிட்டு வரணும்னு முடிவாயிட்டு, கிளவி வந்தப்புறம் நம்மகிட்ட ஒழுங்கா கூட பேச மாட்டாவ. இன்னைக்கு தான், இன்னைக்கு இந்த ஒரே ராத்திரி தான் இவைய கூட வெளியே எங்கேயாவது போனா போயிட்டு வந்துடலாம். கிளவி வந்த பிறகு எங்க போறா தொங்க போறான்னு ஆயிரத்தி எட்டு கிராஸ் கொஸ்டின் வேற கேட்டுட்டு இருக்கான். ம் என்ன பண்ணலாம்? ஏதாவது ஐடியா பண்ணி மெதுவா வெளியே கூட்டிட்டு போக கேட்போம்.
என்ன வசந்தி, யோசிச்சு நிக்கியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான். என்ன போனையே பார்த்துட்டு இருக்கிய?
சும்மா நேரம் போகல, அதான் ஃபோனையாவது பார்த்துட்டு இருக்கேன். உனக்காவது நேரம் போகலன்னா நாலு வீடு உண்டு, நமக்கு அப்படியா? இதை விட்டா வேற எங்க வேலை, வேலை விட்டா வீடு, வீடை விட்டா வேலை, இதுதானே என் ரொட்டீன் வாழ்க்கை. சொல்ல மறந்துட்டேன் பாரு, நாளைக்கு அம்மா வராங்க சரியா? நம்ம வீட்டில் தான் நிப்பாவ. நீ வீடெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்க, அம்மைக்கு ஒரு ரூமை ரெடி பண்ணிரு.
ஏன் திடீர்னு வராவ? இவ்வளோ நாளும் நின்னா என் மூலிகை வீட்டில் தான் நிற்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனவ ஏன் திடீர்னு?
இருக்கட்டு, அம்மா வீட்டுக்கு வந்தாதான் நல்லா இருக்கும். எத்தனை நாள் அங்கே மூணுக்கு வீட்லயே நிற்பாவ, இனி மூணுக்கு வீட்டில் இருக்கட்டு, வருவாவ சரியா?
வரவி இங்க மட்டும்தான் நிப்பாவளா எப்படி? செல்வா வீட்டுக்கு ஒன்றும் போக மாட்டாவளா?
அவிகளுக்கு இங்கே நிற்க விருப்பம்னா இங்கே நிற்பாவ, தம்பிகை வீட்டுக்கு போகணுன்னா தம்பிகை வீட்டுக்கு போவாவ. அவிய எங்கே நின்னாலும் நீயும் உமாவும் அவியல நல்லா பார்த்துக்கணும் சொல்லிட்டேன்.
ம் ம் ஏன்னா அவியலை பார்த்து அவியல தெரியாது இல்லையா? ஏங்க வர முன்னாடியே அது இதுன்னு சொல்லிட்டு பொருளைய பெருசா கிளப்பிட்டு இருக்கிறிய.
வந்த பிறகு மாமியார் சண்டை மருமக சண்டைன்னு ஏதாவது வந்துச்சுன்னு பார்த்துக்க. அதுக்கப்புறம் நீ உங்க அம்மா வீட்டில் இருப்பா.
சோ ஏங்க நீங்க இப்படி ஏதாவது சொல்ல சொல்ல ஏதோ என் மனசுக்கு ரொம்பவே அழுத்தம் கொடுத்த மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் என்ன ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கு.
என்ன டி, நீ இப்போ ஃப்ரீயாக தானே இருக்கா? ஏதோ மடியில் ஏதாவது தூக்கி வச்சுட்டு இருந்த மாதிரி இருக்கா? நல்லா ஃப்ரீயா இரு. வேணா நான் எழும்புறேன், சோஃபால வேணா கூட படுத்துக்க.
நான் அதை சொல்லலைங்க, மனசுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. வெளியே எங்கேயாவது போனா கொஞ்சம் சரியாகும் போல இருக்கு. வெளியே எங்கேயாவது போமா?
வெளியே வா. என்ன திடீர் நீ
வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போங்கங்க, மனசு கொஞ்சம் ஃப்ரீயாகும். ஷியாரா உமா வீட்லயே படுத்துட்டா, நம்ம ரெண்டு பேரும் தான். கூட்டிட்டு போங்களா?
வெளியே உன்னை இப்போ கூட்டிட்டு போனோம் அவ்வளவுதானே. வா வசந்தி.
எங்க நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா, உனக்கு ஒரு மாதிரி இருக்கு, வெளியே கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா நான் கூட்டிட்டு போகாமல இருந்துருவேன். வா.
நிஜமா? எங்க நான் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துட்டா?
வெளியே போறதுக்கு எதுக்கு ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு? வா, இந்த ட்ரெஸ்ஸே போதும், நல்லா தான் இருக்கு, வா.
சரிங்க வாங்க. எங்க போயிட்டாவ? அப்பா வெளியே போய் இன்னைக்கு என்னெல்லாம் வாங்கணுமோ எல்லாம் வாங்கிட்டு வர வேண்டியதுதான். ஜாலியா நைட் ரைடு சூப்பர் வசந்தி. அவங்க சொல்லிட்டு கிடப்பாவ, நம்ம ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டே போவோம், அப்பதான் இளஞ்சோடிகள் மாதிரி இருக்கும். ஏங்க பைக்கி.
வசந்தி, வசந்தி, என்ன வந்தவள ஆளை காணல?
ஏங்க நான் இங்க இருக்கேன்.
என்ன டி இப்படி கிளம்பி வந்து நிக்கியா?
ஆமா வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க இல்லையா? கார் சாவி வேணுமா இல்ல பைக்கு சாவி வேணுமா? எது வேணும்?
எதுவும் வேண்டாம், வெளியே வரணும்னு சொன்ன இல்லையா? பாரு, உன்னை வீட்டுக்குள்ள இருந்து வெளியே கூட்டு வந்துட்டேன். எவ்வளோ நேரம் வேணாலும் இங்க நில்லு. ஆசை தீரியது வரை நின்றுக்கிட்டு வீட்டுக்குள்ள வா. என்ன
ஏங்க நான் உங்ககிட்ட இந்த வெளியே கூட்டு வர சொல்லல, வெளியே எங்கேயாவது ரைடு போலானே.
கொட்டுற பனியில கதவை மூடிக்கிட்டு படுக்காம நைட் ரைடு போடுமா? நைட் ரைடு பேசாம போய் படுட்டி. சொக்காவையும் பக்காவையும் போட்டுட்டு வந்து நிக்கியா?
கிறுக்கு மனுஷன், இவன் பேச்ச நம்பி நம்ம வேற ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு வந்தோம். ச்சே ச்சே, வர ஆத்திரத்துக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.